புரிந்து கொள்ளுங்கள். நீங்க ஃப்ரீயா இருக்கணுமா? உங்களுடைய உடலை நீங்கள் காட்டிக்கொள்வதில் நீங்க ஃப்ரீயா இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா? பாதுகாப்பாக இருங்க. இந்த சூழல் பாதுகாப்பானது இல்லை. பாதுகாப்பு இங்கே மிக மிக குறைந்து கொண்டே இருக்கிறது. Just do understand your body, just do respect it. உங்களுடைய உடலை நீங்கள் மரியாதை செய்ய தொடங்குங்கள் என்பதுதான் என் கருத்தாக இருக்கிறது. எப்படி இருந்தாலும் மூளைக்குள் சில விடிவுகளை, சில விடியல்களை அனுமதியுங்கள். தவறான விஷயங்கள் எந்த டோன்ல வந்தாலும் இப்ப பாருங்க, ஒரு ஆணுக்கு நிறைய பெண்களுடைய தொடர்புகள் இருப்பது என்பது சிரிப்பிற்குரிய விஷயம். ஆனால் ஒரு பெண்ணுக்கு இப்படிப்பட்ட உறவுகள் நிறைய இருந்தா அது சமூகத்தில் திட்டுக்குரிய விஷயம், அப்படிதானே? ஆனா அதை எளிமையாக்குறது எப்படி தெரியுமா? இவங்க அந்த கல்ச்சரை உடைக்கிறது எப்படி தெரியுமா? ஒரு ஜோக் சீனை போட்டுறது. அந்த ஜோக் சீன்ல கவுண்டமணி சாரை விட்டுறது. கவுண்டமணி சாரை விட்டுட்டு நிறைய பெண்களோட அவருடைய மனைவிக்கு, நிறைய ஆண்களோட அவருடைய மனைவிக்கு தொடர்பு இருப்பதாக காட்டி எல்லாத்தையும் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான், எல்லாத்தையும் மேல இருக்கிறவன் பார்த்துப்பானோட நாம சிரிக்கிறோம். ஒரு பெண்ணிற்கான பாலியல் ரீதியான புரிதலை, கட்டுடைப்பை நகைச்சுவையின் மூலமாக நமக்கு கொண்டு வந்து தருகிறார்கள். நான் எந்த பழைய கருத்தையும் நான் சொல்ல இல்லை, நம்முடைய பாதுகாப்பு குறித்து நான் சொல்லுகிறேன். தந்தை பெரியார் இன்னைக்கு காலையில ஒரு மெசேஜ் பார்த்தேன். தந்தை பெரியார் சொல்றாருங்க ஒரு வார்த்தை, இந்த சமூகத்திற்கு கொஞ்சமாவது புத்தி இருந்தால், அது ரொம்ப சூப்பரா சொல்றாரு, பெண்களை அது கொடுமை செய்யாது. என்ன வார்த்தை பாரு, இந்த சமூகத்திற்கு கொஞ்சமாவது புத்தி இருந்தால் அது பெண்களை கொடுமை செய்யாது. இந்த வார்த்தை என்னை பல பல நேரமாக பல விஷயமாக என்னை சிந்திக்க வைத்துக் கொண்டே இருக்கிறது. குழந்தைகளே கொஞ்சம் சிந்தியுங்கள். உண்மையில் அவர் சொல்றாருல, ஏதோ ரெண்டு வார்த்தை சொன்னார் ராஜ்மோகன் சார், எனக்கு உடனே இல்லை ஆமால இது இப்படி இருக்குல்ல ஆண், அவர் ரொம்ப நேர்மையா பேசினாருங்க. I really appreciate his அவருடைய நேர்மை, ரொம்ப நேர்மையா பேசினார். அவர் சொல்லும் போது பெண்களுக்கு எதிரானது என்ன தெரியுமா? இப்போ நீங்க மேட்ரிமோனியல்ல நீங்க படிச்சிருக்கிறீங்களா பிள்ளைங்களா? அது